KVM ARUPADAIAPPAN BUILDERS சார்பாக எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நீங்கள் பார்த்துட்டு இருக்க வீடு பார்த்தீங்கன்னா சென்னை வேப்பம்பேட்டு என்ற லொக்கேஷனில் அமைஞ்சிருக்க 1 BHK வீடு தான். இந்த வீட்டோட ஃபுல் டீட்டெயில்ஸ் தெரிஞ்சுக்கணுன்னா வீடியோ ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இதுதான் நீங்கள் நம்ம சேனலை ஃபஸ்ட் வாட்டி பார்க்க தந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மேலும் உங்கள் பட்ஜெட்டில் நீங்கள் வேப்பம்பேட்டில் வீடு வாங்கணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா தாராளமாக எங்களுக்கு கால் பண்ணலாம். லேண்ட்லேயே புக் பண்ணும்போது உங்கள் டேஸ்ட்டுக்கு நாங்கள் உங்கள் பிளானுக்கு ஏற்ற மாதிரி கன்ஸ்ட்ரக்ஷனும் பண்ணி தருவோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்க இந்த வீடு பார்த்தீங்கன்னா சென்னை வேப்பம்பேட்டுன்ற லொக்கேஷனில் தான் அமைஞ்சிருக்கு. இந்த வீடு பார்த்தீங்கன்னா வெஸ்ட்டு பார்த்த மாதிரி 600 ஸ்கொயர் ஃபீட் இடத்துல 500 ஸ்கொயர் ஃபீட் கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணியிருக்கோம். இந்த வீட்டுக்கு எலிவேஷன் ஒர்க் பண்ணி அதுக்கு அழகான பெயிண்டிங்கும் பண்ணி கொடுத்துருக்கோம். போர்ட்டிகோவுக்கு பார்த்தீங்கன்னா காம்பவுண்டு கேட்டு கொடுத்துருக்கோம். போர்ட்டிகோ வாலில் கந்திஷ்டி விநாயகர் கஸ்டமருக்கு கேட்டதால் கொடுத்துருக்கோம். மெயின் டோரை பொறுத்த வரையும் டீ கொடுத்தா மெயின் டோருக்கு அட்டாச் ஜன்னல் ஒன்று இருக்குது. மெயின் டோரை பொறுத்த வரைக்குமே சேஃப்டி கேட் ஒன்று அதுக்கு ஃபிக்ஸ் பண்ணி கொடுத்துருக்கோம். ஹாலில் பார்த்தீங்கன்னா சீலிங்கில் பூ டிசைன் ஒன்றும் கார்னரில் ஸ்பாட் லைட்ஸும் கொடுத்துருக்கோம். டிவி கபோர்டு யூனிட் பொறுத்த வரைக்கும் பிவிசி ஒர்க்கில் அவங்களுக்கு ஒரு ஒர்க் பண்ணி கொடுத்துருக்கோம். கிச்சனில் பார்த்தீங்கன்னா கிச்சன் மேடை கிரானைட் தான் பண்ணியிருக்கோம். கிச்சனில் ஒரு லேஃப்ட் ஒர்க் ஒரு கபோர்டு ஒர்க் ஒன்று கொடுத்துருக்கோம். வாஷ் பேஷனும் அதிலே ஃபிட் பண்ணி கொடுத்துருக்கோம். ஆர்ஓ பாயிண்ட்டும் அதில் கொடுத்துருக்கோம். கிச்சன்லேயே பார்த்தீங்கன்னா போருக்கான ஷார்ட்டர் பாயிண்ட் ஒன்று கொடுத்துருக்கோம். ஹாலில் பார்த்தீங்கன்னா பூஜை கபோர்டு யூனிட்டுக்கு பார்த்தீங்கன்னா டோர் செட் பண்ணி அதுக்கு அந்த பெல் செட் பண்ணுற மாதிரியான டிசைன் ஒர்க்கு ஒன்று பண்ணி கொடுத்துருக்கோம். நெக்ஸ்ட்டு பார்க்கறது பார்த்தீங்கன்னா பெட்ரூமு. பெட்ரூமுக்கு பார்த்தீங்கன்னா அட்டாச் பாத்ரூம் இருக்குது இந்த பெட்ரூமுக்கு. இந்த அட்டாச் பாத்ரூம் பார்த்தீங்கன்னா பிவிசி டோர் ஒன்று போட்டிருக்கோம். அட்டாச் பாத்ரூம் பொறுத்த வரையும் வெஸ்டர்ன் கிளாஸ் செட் தான் ஃபிட் பண்ணியிருக்கோம். ஹீட்டர் பாயிண்ட்டும் ஃபிட்டிங்ஸ் எல்லாமே பிராஸில் தான் பண்ணியிருக்கோம். இந்த பெட்ரூம்லேயும் ஒரு லேஃப்ட் ஒர்க் கபோர்டு ஒர்க் ஒன்று பண்ணியிருக்கோம். பெட்ரூமோட வாசகால் பொறுத்த வரைக்கும் டீ கோட்டு தான். டோரை பொறுத்த வரையும் ப்ளைவுட் டோர் தான். இந்த போர்ட்டிகோவில் பார்த்தீங்கன்னா ஈபிக்கு பிவிசி ஒர்க் ஒன்று பண்ணி கொடுத்துருக்கோம். ஸ்டெப்ஸு கீழே காமன் பாத்ரூம் ஒன்று இருக்குது. அந்த பாத்ரூம் பார்த்தீங்கன்னா இந்தியன் கிளாஸ் செட் தான் செட் பண்ணி கொடுத்துருக்கோம். இந்த வீட்டை பொறுத்த வரையும் பார்த்தீங்கன்னா சென்னை வேப்பம்பேட்டு ரயில்வே ஸ்டேஷனில் இருந்து 1.75 கிலோமீட்டரில் தான் அமைஞ்சிருக்கு. இந்த வீடு பார்த்தீங்கன்னா விற்பனை ஆயிடுச்சு. இதே மாதிரி 1 BHK வீடு வேணும்னு நீங்கள் விருப்பப்பட்டீங்கன்னா டிஸ்கிரிப்ஷன் நம்பர் தரேன், கால் பண்ணுங்கள். நீங்கள் சைட்டை விசிட் பண்ணிட்டு உங்களுக்கான வீடை நீங்கள் புக் பண்ணலாம். நன்றி, வணக்கம்.